அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய சிறுகதை தனி உலகம். எவ வீடு நாயாவது இங்கே வந்து பேண்டுட்டு போனால் நெக்ஸ்ட்டு டைமு ஊதாங்கோலால் எடுத்து அதை காலை உடைச்சிடுவேன் என்கிறாள் கிழவியான தாயானவள். அவள் ஒரு விதவை. மகன் லோகுவிடம், லோகு சாப்பிடுப்பா என்கிறாள். என்னம்மா சாப்பிடறதுக்கு, உன்னோட பெரிய ரோதனையாக போச்சுமா, ஏமா கத்திக்கிட்டே இருக்க என்கிறான் லோகு. நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு பழைய சா சாதம் இருக்குப்பா சாப்பிடுன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா, வயசானவங்க, விதவை. என்ன சரசக்கா காலை நொண்டி நொண்டி வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க மல்லிகா என்னும் கதாபாத்திரம். சரசு என்ன சொல்கிறாள், அந்த முண்டச்சி முகத்தில் முழிச்சிட்டேன்டி, இப்படி ஆகிப்போச்சு, நல்ல வேளை சுளுக்கு தான், ரத்தம் எதுவும் ரத்த காயம் எதுவும் படலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா அந்த விதவை தாயை வந்து தீர்க்கிறாங்க, பழி தீர்க்கிறாங்க கோவத்தில். ஏன்னா அந்த அம்மா எப்பயுமே சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க, அது இவங்களுக்கு பிடிக்கல. அந்த அம்மாவோட ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மன அழுத்தத்தில் அந்த அம்மா கத்துற விஷயம் இவங்களுக்கு பிடிக்காதனால அந்த பொம்பளை அப்படிதான்க்கா, முன்னாடி குடம் ஒன்று காணும்னு சொல்லி ஏன் முடியே ரொம்ப கத்திக்கிட்டே போனாங்க அப்படின்னு சொல்கிறா மல்லிகா. குடத்தை காணோம் தான் நான் என்னக்கா பண்ணுவேன், என்கிட்ட வந்து குடத்தை காணோம், எவ எடுத்தான்னு தெரியல, குடத்தை காணோம் குடத்தை காணோம்னு சொல்லிட்டே இருக்கா, இவ கத்துற கத்துற தான் புருஷனே இப்போ செத்து போயிருப்பான் போல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அவ கிடக்கா, அவள் வந்து விளங்காதவ அப்படின்னு சொல்லி மல்லிகாவும் சரஸ்வதியும் அந்த வயதான தாயை பார்த்து பேசுகிறாங்க. இது பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் லோகு கத்துறான், ஐயோ அம்மா என்னை விட்டு போயிட்டீங்களேம்மா, என்னை விட்டு போயிட்டீங்களேம்மா அப்படின்னு கத்தும் போது இதே மாதிரி பேசின அந்த சரஸ்வதி மல்லிகா ரொம்ப சோகமா என்னடி ஆச்சு அப்படிங்கிறாங்க. அக்கா உனக்கு செய்தி தெரியாதாக்கா, அந்த பாட்டி செத்து போச்சுக்கா, அந்த கிழவி செத்து போச்சுன்னு கேட்கும்போது அந்த சரஸ்வதி மல்லிகாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா திடீர்னு அந்த பக்கம் போனேன், செய்தி மட்டும் கேள்விப்பட்டேன், நெஞ்சு வலின்னு அந்த பாட்டி வந்து கத்திருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற வழியிலேயே கிழவி செத்து போச்சுக்கா அப்படின்னு சொல்லும்போது சரஸ்வதி சொல்கிறாங்க, பாவம் அந்த பாட்டி மனசில் என்ன இருக்குதோ அதை அப்படியே பேசிடும் அந்த கிழவி, ஓ சரி அந்த விதி முடிஞ்சிச்சு, அவ செஞ்ச புண்ணியம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கதை ஒரு சாதாரண நிகழ்வுகள் தான். என் வீட்டு கோழி அவங்க வீட்டு முத்தத்தில் போய் மேய்ஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக சுடுதண்ணியை ஊற்றுற கிளவிடி அது அப்படிங்கிறாங்க சரஸ்வதி. மல்லிகாவும் பொறிஞ்சு தள்ளுறாங்க. பையனும் அவங்க அம்மாவை ரோதனை ரோதனை அப்படின்னு சொல்கிறான். யாருக்கு நிகழ்வுகள் என்னென்ன நடக்கும் எப்படி நடக்கும்னு அது தெரியல. இறுதியாக ஆம்புலன்ஸில் அந்த அம்மாவோட உயிர் வந்து பிரிஞ்சிருது. பையன் கத்துறான், ஐயோ அம்மா போயிட்டியே போயிட்டியே அப்படின்னு. அவங்க ஏன் கத்துனாங்க, என்ன நடந்தது, அந்த காட்சிகளை ரொம்ப அற்புதமாக முரளி அவர்கள் படிவமா அந்த சிறுகதையை ரெண்டு பக்கத்துல வச்சிருப்பார். இந்த கதையை படிக்கும்போது நான் ஃபீல் பண்ண விஷயம், ஒரு கணவன் இல்லாத விதவைய முண்டச்சி வந்துட்டா, அவ முகத்துல முழிச்சிட்டா ஏதோ தப்பா நடந்துரும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸை இந்த தமிழ் சமுதாயம் எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு தெரியல. அந்த முண்டச்சி என்கிற வார்த்தை எவ்வளவு மட்டமான வார்த்தை தெரியுமா? அந்த ஒரு வார்த்தைக்காக முண்டச்சி என்கிற சொல் என்ன கொடுமை! இன்னுமா சமுதாயம் இப்படி இருக்குது? ஒரு விதவை வந்தால் தப்பாக நடந்துருமா? சரி, கணவனற்ற விதவை வந்தால் சரி, ஏதாவது தவறாக நடந்துவிடும் என்பவர்கள், மனைவியற்ற கணவன்கள் வந்தால் இதை நாம் யோசிக்க வேண்டும். அந்த முண்டச்சி என்கிற வார்த்தையை தயவு செய்து பயன்படுத்துவது தவறு என்கிற கோணத்திலேயே அவர்கள் கத்துகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை என்று அந்த சிறுகதையை அந்த கிழவியின் மரணத்தோடு முடிக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி.